அன்பு நண்பர்களே, சாப்பிட, படிக்க, படுக்க சிறந்த திசை எது அப்படின்னு இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சாப்பிடும் பொழுது தெற்கு நோக்கி, அதாவது சவுத் டைரக்ஷனை பார்த்து சாப்பிட்றது மிக மிக சிறந்தது. இங்கே பாருங்கள், ஒரு அறை இருக்குன்னா தெற்கு பக்கமாக உட்காந்து நான் சாப்பிட சொல்லிங்க. என்னோடய வார்த்தையை நல்லா கவனிங்க. நோக்கி பார்த்து அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, உட்காரும் பொழுது நமது முகம் எந்த பக்கமாக பார்த்துருக்குதோ அதுதான் நோக்கி பார்த்துன்னு அர்த்தம். இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்களேன். சாப்பிடும் பொழுது தெற்கு திசை, அதாவது சவுத்து டைரக்ஷனை பார்த்து நோக்கி உட்கார்ந்து சாப்பிடுவது சிறந்தது, பெரும் புகழ் கிடைக்கும். சாப்பிடும் பொழுது வடக்கு என்கிற நார்த் டைரக்ஷனை பார்த்து முகம் பார்த்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா நோய் வரும், வியாதி வரும். சாப்பிடும் பொழுது கிழக்கு அப்படிங்கிற ஈஸ்ட் திசையை பார்த்து சாப்பிடலாம், நல்லது. அப்படி சாப்பிட்டா கல்வி மற்றும் ஆயுள் விருத்தி கிடைக்கும். சாப்பிடும் பொழுது மேற்கு அப்படிங்கிற வெஸ்ட் டைரக்ஷனை பார்த்து சாப்பிட்றது பரவாயில்ல, செல்வம் பெருகும். படிக்கும் பொழுது வடக்கு என்கிற நார்த்து திசை பார்த்து முகம் பார்த்து அமர்ந்து படிக்கிறது மிக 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 சிறப்பு. நல்லா மண்டையில் ஏறும், நல்லா மனப்பாடாகும், நல்லா புரியும், நல்லா ஞாபக சக்தி இருக்கும். படிக்கும் பொழுது தெற்கு அப்படிங்கிற சவுத்து டைரக்ஷனை நோக்கி அமர்ந்து படிக்கக்கூடாது, புரியாது, ஞாபகம் இருக்காது. படிக்கும் பொழுது கிழக்கு என்கிற ஈஸ்ட் டைரக்ஷனை பார்த்து உட்கார்ந்து படிக்கிறது நல்லது. படிக்கும் பொழுது மேற்கு அப்படிங்கிற வெஸ்ட் டைரக்ஷனை பார்த்து உட்கார்ந்து படிக்கிறது பரவாயில்ல. ஆனால் வடக்கு நோக்கி அமர்ந்து படிப்பது மிக மிக சிறப்பு. படுப்பதற்கு சிறந்த திசை தெற்கு, அதாவது சவுத். எப்போ படுத்தாலும் நமது தலை தெற்கு அப்படிங்கிற சவுத்து பக்கமாக வச்சு படுக்கிறது மிக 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 சிறப்பு. படுக்கும் பொழுது நமது தலை வடக்கு என்கிற நார்த் திசை பக்கமாக வச்சு படுக்கிறது நல்லதில்லை, படுக்கக்கூடாது. படுக்கும் பொழுது நமது தலை கிழக்கு அப்படிங்கிற ஈஸ்ட் நோக்கி வச்சு படுக்கிறது நல்லது. படுக்கும் பொழுது மேற்கு அப்படிங்கிற வெஸ்ட்டு பக்கமாக தலை வச்சு படுக்கிறது பரவாயில்லை. ஆனால் தெரு தெற்கு பக்கம் வச்சு தலை வச்சு படுக்கிறது ரொம்ப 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 நல்லது. வடக்கு பக்கம் வச்சு படுக்கக்கூடாது.
அதாவது சாப்பிடவும் படுக்கவும் மிக மிக சிறந்த திசை தெற்கு. படிக்க மிகவும் சிறந்த திசை வடக்கு. சாப்பிடவும் படுக்கவும் வடக்கு பக்கம் பார்த்து சாப்பிடக்கூடாது, படுக்கக்கூடாது. ஆனால் படிக்கும் பொழுது வடக்கு பக்கம் பார்த்து படிப்பது சிறப்பு. எனது அலுவலக எண் double nine double four double two one double zero seven. இந்த ஊரடங்கில் நான் வந்து ஒன்பது கட்டுரை எழுதியிருக்கிறேன். அது உங்களுக்கு வேணும்னா one stone nine mango at Gmail dot காமுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வரும். ப்ளீஸ் தயவுசெய்து முழுமையாக படிங்க. நன்கொடை கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு ஜிபே மூலிமா நன்கொடை கொடுக்கலாம். அம்மி இயற்கை அங்காடியில் பொருட்கள் வேணும்னா ஆன்லைன் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். A A M M I I dot com, Ammi dot com. Courier மூலமாக வேணும்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். யூடியூப் சேனல் ஹீலர் பாஸ்கர்னு இருக்குதுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அனுப்புங்க. அப்போ என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக புது புது அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். டெலிகிராம்னு ஒரு ஆப்ஸ் இருக்குங்க. அதில் போய் சர்ச்சில் போய் at I am healer Baskar, A T கிடையாதுங்க, ஏ போட்டு சுழிச்சது, அட் ஐஎம் ஹீலர் பாஸ்கர்னு டைப் பண்ணிங்கன்னா ஒரு சேனல் வரும். இதை இதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் நூற்றுக்கணக்கான கட்டுரை எழுதியிருக்கிறேன். W W W dot anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டை அடிக்கடி பாருங்கள். நேரடியாக எங்கிட்ட ஏதாவது சந்தேகம் கேட்கணுன்னா healer Baskar at Gmail dot காமுக்கு உங்கள் சந்தேகத்தை அனுப்புங்க. நான் உங்களுக்கு நேரடியாக பதில் சொல்ல காத்திருக்கிறேன். இந்த உலகம் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும், சுயசார்பு வாழ்க்கை வாழ வேண்டும், மேலதிகாரி சொல்லும் நல்ல விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டும், கெட்ட விஷயத்தை செய்யக்கூடாது, அவரையும் செய்ய விடக்கூடாது. இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்.